வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம்னா, நம்ம மேலூர் தான் போயிருக்கோம். எதுக்கு போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் போயிருக்கோம். மனோஜுங்க சித்திக்கு கல்யாணம். நானும் மாஸ்மாரி நண்பர்கள் எல்லாரும் போனோம். போட்டாலாம் சூப்பராக எடுத்தாங்க. அப்படியே எனக்கு மனசில் தோணுது என்ன தெரியுமா, அடுத்து எப்படா சாப்பிட போகணும்னு தோணுச்சு நண்பர்களே. எப்படா சாப்பிட போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்படியே நான் கிளம்பிட்டேன். மாப்பிள்ளை கை கொடுத்துட்டு அண்ணே வாழ்த்திட்டு அப்படியே கிளம்புனா திடீர்னு என்ன ஆண்டாப்புல மனோஜ் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு சாக்கு கொடுத்தாப்புல. என்ன நிப்பாட்டுறாப்புலன்னு பார்த்தேன். ஒருவேளை சோறு கீறு எடுக்க போகிறாரோ மட்டன் கிட்டன்னு பார்த்தா திடீர்னு தம்பி ஒரே குழப்பமாயிருச்சு எனக்கு மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளை ஸ்டன் ஆகிட்டாப்புல. என்னடா நடக்க போகணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மனோஜ் உள்ளேருந்து அப்படியே ஒரு என்ட்ரி பயங்கரமாக கொடுத்தாப்புல. எங்கடா ஆளை காணா, திரும்பி பார்த்தேன். என்ன ஆளை காணா மாப்பிள்ளை. மாப்பிள்ளை வேற சொல்கிறேன், மாமா கறி சாப்பாடு தீந்து வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாசு மாதிரி பார்த்தா மனோஜ் வந்துட்டாப்புல. டப்புன்னு வந்தால் கையில் சால்வையோடு வந்துட்டாப்புல. அண்ணனுக்கு சால்வை போட்டே ஆக வேண்டாப்புல. நான் சால்வை ஓடாம போல டக்குன்னு குசு குசுன்னு ஒன்று பேசினேன். பாருங்க, இப்போ பேசுவீங்க பாருங்களேன். எனக்கு போட்டீங்க சால்வை, மாப்பிள்ளைக்கு போடாம விட்டீங்களே நண்பா அப்படின்னு சொன்னேன். உடனே டக்குன்னு என்ன வந்துட்டாப்புல மாசு மாதிரி, ஏய் போட, ஏய் மாமா வேணாம் வேணாம் வேணாம், ஏய் ஏய் உனக்கு ஒரு மாசு போடுங்க போடுங்கன்னு சொன்னேன். சொன்ன உடனே போட்டால் திருப்பி எடுத்தாப்புல. திருப்பி மாசு மாதிரிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு மூஞ்சி. அப்புறம் திருப்பி என்ன எனக்கே மனசு கஷ்டமாக போச்சு நம்மள. எனக்கு சால்வை போட்டு மாப்பிள்ளைக்கு போட்டோம்னா ரொம்ப வருத்தமாச்சு. உடனே மனசு நின்ட்டா திருப்பி மாப்பிள்ளைக்கு ஒரு சால்வை ஓட்டோன்னே எனக்கு சந்தோஷமாச்சு நண்பர்களே. இல்லை அவனுக்கு பாருங்க, சால்வை ஓட்டோன்னே சிரிப்பை பாருங்க அவனுக்கு. அடாடா. அடுத்து என்ன, ஒரே குஷாலாயிட்டார் மாப்பிள்ளை போட்டா எடுத்த உடனே. ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிட கிளம்பிட்டேன் நண்பர்களே. சால்வையை திருப்பி கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி எதுக்கு வேணான்ட்டாப்புல மனோஜ். அப்படியே வா மாப்பிள்ளை சாப்பிட போகலான்னு பார்த்தா இன்னொரு நண்பர் வந்துட்டாப்புல. வணக்கம் வணக்கம் டாப்புல, வணக்கம் நண்பர்களே. நீங்க நம்ம எங்க வந்திருக்கோம்னா, அன்பு தம்பி மனோஜோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கேன். அருமையான சாப்பாடு இருக்காப்புல. சாம்பாரா மட்டனான்னு தெரியல, பாப்பா இனிமேல் சாம்பாரா என்னடா சொல்ற, காதை கடிச்சிட்டீங்க சாம்பார்டா.
தங்கநாச்சியார், தங்கநாச்சியார். நீங்க ஏதாவது சில வார்த்தைகள்.
இன்னைக்கு எங்க சித்தி மேரேஜ் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு ரிசப்ஷனு. அதுக்கு அண்ணன் வந்திருக்காப்ல. இங்க மாஸ் மாதிரி வந்திருக்காப்ல. அண்ணே வந்திருக்காப்ல.
அம்மையா பேசியிருக்காரு.
மாஸ் மாதிரி இங்க வந்திருக்காப்ல. சாப்பிட போறோம். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, சாம்பார் சாதம். மரமா இருக்கும்போது தண்ணி ஊத்த மாட்டேன்.
தம்பி சொல்லுங்க.
தீவிர ஃபேன், பெத்தவர் பெரியவர் பண்ணணும்னு வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருக்காப்ல, போன்ல பேசிட்டு இருக்காப்ல, வந்துட்டு இருக்காப்ல.
வைங்கப்பா, வேண்டாம் பாண்டா பேனு.
மட்டன் சுக்கா செம்ம டேஸ்டா இருக்கு, செம்ம டேஸ்ட். சோறு சாமி தம்பி மனோஜ் வீட்டை கல்யாணத்துல நல்ல வேலையா போச்சு.
சோறு வாங்கி புளி பாருங்க.
சாம்பாருண்டேன் பார்த்தா மட்டனு. தட்டுங்க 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 தட்டுங்க.
ஆமா, வாய்ஸ் வாய்ஸ் கத்துக்கிறோமா? ஆமா.
குழம்புல ஊத்துட்டேன், நல்லா போட்டாச்சு. சிக்காவே இல்லை, இதுதான் இருக்கு, இருக்கு. புளி போட்டிருக்கீங்க ஊத்தானே. எலும்பு போடுது இல்லையா?
உலகண்ணே, அந்த சோத்தை அந்த குழம்ப புளிக்குள்ள ஊத்துங்க.
ஒரு சூப் போட முடியா? பாருங்க,
அண்ணே, இவ்வளவு திங்கிறீங்களே, செரிக்குமானே?
பாருங்க, சூப்பர் சாப்பாடு தான் நீங்க.
பிடிங்கண்ணே.
தரமா இருக்கு நண்பா.
எப்படி இருக்கு சாப்பாடு?
சுக்கா
தீவிர பிராண்ட் அவரை காட்டுங்க கேமரால.
வேணா
அவர் காலாட்டினே பெத்தவரு பெரியவர். டான்ஸ் ஆடி ஆகணும்.
போட்டுருவோம், வீடியோ போட்டுருவோம். நமக்காக வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் குமரேசன் அவர்கள் வாழ்க, பிஎம்ஆர் ப்ரொடக்ஷன் வாழ்க.
Channel channel.
PMR production channel subscribe பண்ண, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மட்டன் சுக்கா சூப்பராக இருக்குண்ணே. மட்டன் சுக்கா.
அண்ணே, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? எங்க வந்திருக்கீங்க? என்ன சாப்பிட்டு இருக்கீங்க?
நாங்கள் எது வந்தோம்னா மனோஜுங்க சித்திக்கு கல்யாணம் அன்னைக்கு மேலூர் வந்திருக்கோம். சாப்பிட்டு மொய் போடுங்க நண்பர்களே, சாப்பிட்டு மொய் போடுங்க. சும்மா இந்த மனோஜ் சட்டை பிடிச்சி அடிய உடனே கூட்ட சாப்பிடு. ரொம்ப மணி சாப்பிடுங்க. எலும்பு சூப்பராக, எலும்பு சூப்பராக. ஆ ஆ
மட்டன்.
Super super. இந்த கடி கடிக்கிறா நானே வெளியில சொல்லி ரொம்ப நாளாச்சு மட்டன் சாப்பிட்டு.
ஹலோ ஹலோ, சொல்லுப்பா. சரி, இந்த ஒரு சார் சார் அனுப்பி பண்ணிட்டியா? சரிம்மா சரிம்மா.
என்ன போன
ஆ சரிப்பா.
இவங்க எல்லாருக்கும் இன்னும் நினைவு தான் பண்ணிட்டு இருக்கிறாரு எல்லாமே சேர்ந்து.
ஐ வாரி.
என்ன வருஷம்? மனோஜ் வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து அருமையான சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நல்ல செம்ம டேஸ்ட், வேற லெவல் ப்ரோ. நீங்க வேற லெவல் ப்ரோ, உண்மையிலேயே கலக்கிட்டாப்ல உண்மையிலேயே. மட்டன் சுக்கா, குடல், வெங்காயம், இது இந்த என்னது, தயிர் வெங்காயம், சுக்காலாம் அப்படியே இருக்கு. சாப்பிடாம எந்திரிக்க மாட்டேன். கல்யாணத்தை பொண்ணு மாப்பிள்ளையும் நூறாண்டு பல்லாண்டு வரணும்னு Madurai Meesai Mani சார்பாக வாழ்த்துறேன். மனோஜ் விரைவில் மனோஜ் உங்களுக்கு கல்யாணம்
அமைதியா இருக்கு.
என்ன நடக்கணும்பா. ஓகே, நம்ம மற்றொரு சந்திக்கும் ஒரு Madurai Meesai Mani Manoj வாசுமாரி மித்தி மாமா அன்பு தம்பி நான் ஹெல்மெட் போட்டு வண்டி விடுறேன். பாய் நண்பர்களே.